Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் 3:30 மணி போல் இருந்தது. அப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி கொஞ்சம் வச்சு கொடுத்த கேஸில் அடுப்போட நிலமை வந்து எப்படி இருக்குன்னு நான் இன்றைக்கி வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ஏன்னா ரீசெண்டாக ஒரு ஃப்ரெண்ட் வந்து பொரி வீடியோ சொல்லி போட சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. போடல, நல்லா கோச்சிக்கிட்டாங்க. சாரி ஃப்ரெண்ட், கோச்சிக்காதீங்க. நம்ம சீக்கிரமாக வந்து பொரி வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா கூட நான் பழைய வீடியோவை கூட ரீ அப்லோட் பண்ணுறேன் எடிட் பண்ணி. அப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சு கொடுத்த அப்புறமா அப்பா குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. கதவு சாத்திட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து பசங்களை எழுப்பி அவங்கள கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணாங்க. நானும் கொஞ்ச நேரம் யோகா பண்ணி முடிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் தலையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு பசங்களுக்கும் தலையில் எண்ணெய் வச்சுட்டேன். அவங்களுக்கு சாப்பிட கொடுத்து டியூஷனுக்கு கிளம்புன அப்புறமா நான் வந்து கொஞ்ச நேரம் பூ கட்டிட்டு சாமி பூவெல்லாம் மாமியார் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களும் நானும் சேர்ந்து கட்டினோம். ரெண்டு பேரும் கட்டிட்டு சாமிக்கு பூ எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாமி பூஜை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஏதாவது சாப்பிட ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆக்சுவலி சின்னவருக்கு வந்து இன்றைக்கி உடம்பு சரியில்லை. வெளியில் ஏற்கனவே நல்லா விளையாடி விளையாடி இந்த சேறில் மண்ணுலலாம் ஜுரம் மாதிரி மெடிசன் கொடுத்துருக்கேன். ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவும் ப்ளஸ் வந்து சத்து மாவு இந்த டப்பாவில் நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டுத்தையும் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம். பசங்களுக்கு தோசை மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னா சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இது ரெண்டுத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் கொண்டு வரேன். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். இங்கே வந்து வெயிட் போட்டு வெல்லம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கவர்லேயும் சரி ஒரு டப்பாலையும் சரி வரும். டப்பாவில் இருந்து வெல்லம் காலி ஆகிடுச்சின்னு சொல்லி கவரில் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அதையே வச்சு இப்போ நான் இந்த தோசையை செய்ய போகிறேன். இதை நம்ம தோசை மாதிரியும் செய்யலாம், அடை மாதிரியும் செய்யலாம். ஏன்னா இந்த சத்து மாவை பொறுத்த வரைக்கும் அவலில் செஞ்சது. இது வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி நம்ம கலந்து வச்சோம்னா உடனே கெட்டி ஆகிடும். அதனால் கெட்டியாக வச்சு அடை மாதிரி செஞ்சுக்கலாம். ஒடிசாவில் வெல்லம் வந்து இப்படி தான் இருக்குங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி வெல்லம் மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு கெட்டி கெட்டியாலாம் இருக்காது. ஒடிசாவில் வந்து வெல்லம் இப்படி தான் விற்பாங்க கடையிலலாம். இதை வந்து நம்ம அதிகமாக வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதோட தண்ணி கூட ஆட் பண்ணாமல் நம்ம அப்படியே இந்த வெல்லத்தை போட்டு கொதிக்க வச்சோம்னா அது வந்து நமக்கு கெட்டியான பாகு சீக்கிரமாக வந்துடுறதுக்கு ஒரு சான்ஸும் இருக்குது. இப்போ நான் அந்த வெல்லத்துலேருந்து தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு இதில் இன்னுமே கூட வெல்லம் இருக்குது. இருந்த இதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டுட்டு அந்த தோசையை செய்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். வேணும்னா சேர்க்கலாம், இல்லைனா செய்யலாம். பாருங்கள் வெல்லம் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கும். இதில் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கணும்.
நார்மலாக இப்போ நம்ம கெட்டி வெல்லமாக இருந்தால் அதை கொதிக்க வச்சு எடுத்து சமைக்கலாம். இந்த வெல்லத்துக்கு பொறுத்த வரைக்கும் அப்படியே வந்து நம்ம கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, இப்படி தான் இருக்கும் இது. இதை வந்து நம்ம எடுத்து அப்படியே வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதை நான் அதை அப்படியே டேரெக்டாக சத்து மாவு, கோதுமை மாவு அதுலேயே வந்து இந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு கரெக்டாக இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சி. இதில் வெல்லத்தை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம டக்குன்னு வந்து தோசை தவாவில் ஊற்றினோம்னா அந்த மாவு வந்து தண்ணி மாதிரி கரெக்டாக இருக்கும் தோசை பதத்துக்கு. இதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடை மாவு மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து. சத்து மாவு வந்து நான் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துகிட்டு நம்ம செய்யலாம். இப்போ ரெண்டுத்தையும் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வெல்லம் சேர்த்து நல்லா இதை தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கலக்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த வெல்லம். அதனால் ஃபஸ்ட்டு வெல்லத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சத்து மாவு கோதுமை மாவு சேர்த்து கலந்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கிறேன். நல்லா கலந்து நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இப்போ தோசையோட அந்த மாவு கன்சிஸ்டன்சியில் நான் வைக்கிறேன். ஆனால் அது நம்ம ஒரு தோசை ஊற்றின அப்புறமா பார்த்தோம்னா மறுபடியும் அந்த கன்சிஸ்டன்சி கெட்டியாக இருக்கும். இது வந்து அவலில் செஞ்ச சத்து மாவு அப்படின்றதுனால தாங்க அந்த மாதிரி. மற்றபடி நம்ம வெறும் கோதுமையில் செய்யும்போது நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
அவல் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மாவு கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் இதை மிக்ஸ் பண்ணிடுறேன். கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். அதனால் பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ தவா வச்சு சூடு பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வந்து தவா கழுவி தான் வச்சுருக்கேன். நான் ஜஸ்ட் வந்து தண்ணி மட்டும் தெளித்து தொடச்சிட்டு இது வந்து சூடு பண்ணிக்கிறேன். கேஸ் வேறு காலியாகிற மாதிரி இருக்குது. எப்போ காலி ஆகும்னு தெரியல. கேஸ் காலி ஆகிட்டோமா கொஞ்சம் கஷ்டம். இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக போய் தான் வாங்கிட்டு வரணும். யாரையாச்சும் அனுப்பி விடணும். ஆக்சுவலி வந்து வீட்டில் வந்து பெரிய வண்டி இருந்தது அப்பாச்சு, அது வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி. ஹஸ்பண்ட் சென்னையில் இருக்கிறதுனால அது ஓட்டாமல் அப்படியே வச்சு வச்சு, வில்லேஜ்னால் தெரியும் எல்லோரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது யார்கிட்டயும். டேரெக்டாக வந்து இல்லை கொண்டு போவாதீங்க அந்த மாதிரி சொல்ல முடியாது. அதனால் அது வந்து யார் எடுத்துகிட்டு போனாலும் எதுவும் சொல்கிறது இல்லை, எல்லாருக்குமே கொடுக்குறது. ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே ஃபில் பண்ணி வைப்பாங்க டேங்க்கு. ஆனால் எடுத்துகிட்டு போகிறவங்க அந்த மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு கொண்டு வந்து வைப்பாங்க. அடிக்கடி வந்து கொண்டு போவாங்க. அதனால் வந்து சரி ரொம்ப வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க சரின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து இப்போ வீட்டில் தங்கின அப்புறமா நம்ம வந்து வண்டி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்து இங்கேருந்து இப்போ வேறு யாரையாச்சும் சொல்லி யார்கிட்டயாச்சும் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கேஸ் வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லணும். வீட்டில் வந்து ஹஸ்பண்டோட அண்ணா பசங்க இருக்காங்க, கொஞ்சம் பெரிய பசங்க. அவனுங்க கிட்ட சொன்னால் அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம வந்து காசு கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா செலவுக்கு ஒரு 50 ரூபா எண்ணெய் போட கொடுத்துட்டு 50 ரூபா செலவுக்கு கொடுத்தோம்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. மற்ற டைமில் வந்து ஆட்டோவில் வச்சு கொண்டு வந்தாலும் இப்போ 100 ரூபா ஆகும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பசங்கக்கிட்டே சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஏதாவது வாங்கி சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே சொல்லிடுறது. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் செய்கிறேன். ஏன்னா சத்து மாவு நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஒரு வேளை வராமல் கூட இருந்துடும், ஒட்டிக்கும் நல்லா கெட்டியாக. அதனால் வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் சத்து மாவு மறுபடியும் கெட்டியாயிடுச்சு. மறுபடியும் தண்ணி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி தோசை வந்து ஒன்று ரெடியான அப்புறமா நம்ம வெல்லம் சேர்த்துருக்க மாதிரி இந்த மாதிரி வருது கலரு. இப்போ பாருங்கள் மறுபடியும் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. ஏன்னா சத்து மாவு வந்து அவல்லையே செஞ்சதுனால இந்த மாதிரி அடிக்கடி கெட்டியாகிட்டே இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி, அப்படி இல்லைன்னா அதை கெட்டியாகவே நம்ம அடை மாதிரி தட்டி கூட இதை செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை லைட்டாக வந்து சாப்பிட்டு பார்க்குற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. ஆக்சுவலி சத்து மாவு ரெடி பண்ணும்போதே அதில் வந்து கல்கண்டு பவுடர் சேர்த்துருந்ததுனால இப்போ வந்து வெல்லமும் சேர்த்துருக்கோம். அதனால தான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம செய்யும்போது அந்த இனிப்பு தன்மை கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். சத்து மாவு தோசை ஈஸியாக ஹெல்த்தியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் போல் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் இதே மாதிரி கெட்டியாக இருக்குது. இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மெதுவாக வந்து தள்ளி விடணும். அதே மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லா தோசையும் நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு நானும் இதே வந்து சாப்பிட்டுக்கலான்னு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் இதை திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து பையன் கடைக்கு போயிருந்தான், ரசகுல்லா வாங்கிட்டு வந்திருந்தான். ரசகுல்லா வந்து 5 ரூபா ஒன்று. ஒடிசாவில் வந்து ரசகுல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே ரசகுல்லானா டேஸ்ட்டு தானே. ஆனால் இங்கே வந்து ரொம்ப ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், அப்படியே பஞ்சு மாதிரியே இருக்குங்க. பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ரசகுல்லா வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது செய்கிற ப்ராசஸே வேறு. நான் இதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் நான் அந்த ரசகுல்லா வந்து எவ்வளோ ஸ்பாஞ்சாக எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ரசகுல்லா ப்ளஸ் வந்து நான் ஒடிஷாவோட ஃபேமஸான 2-3 ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வெறும் ஸ்வீட்ஸாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணது தான். அதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து 2-3 ஒன்றா சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த பக்கம் சாதம் அடுப்பு மேலே வச்சுருக்கேன். இந்த பக்கம் பட்டாணி குழம்பு செய்கிறதுக்கு வெறும் பட்டாணியை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதம் செஞ்சுட்டு பட்டாணி குழம்பு வந்து வெறும் வெங்காயம் பூண்டு இல்லாமல் செய்கிறேன். புழுங்கல் அரிசி சாதம் தான் செஞ்சுருக்கேன். பட்டாணி குழம்புக்கு வந்து மசாலா மட்டும் இந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
வெறும் தக்காளி மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணி லைட்டாக வந்து வறுத்து அதில் வந்து இதை வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏற்கனவே வேக வச்சுருக்க பட்டாணியை. இப்போ மசாலா வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். இப்போ ஜிலேபியும் வாங்கிட்டு வந்திருந்தான் பையன். வந்து ஆப்பிளும் பீட்ரூட்டு கேரட் வாங்க போயிருந்தான். அப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆல்ரெடி இருந்தது வீட்டில், ஜூஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறதுக்காக. அப்போ வந்து சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னோடனே அவனும் வந்து சாப்பிடணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜிலேபி வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். இந்த ஜிலேபி வந்து ஒன்று வந்து ஒன்று இல்லை 3 வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. இது 10 ரூபாய்க்கு 3ன்றது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒடிஷாவில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ரேட் ரொம்ப கம்மியாக தான் விற்பாங்க. இந்த மாதிரி ஜிலேபி, குலுகுலா, பரா, பக்குடி இதெல்லாம் வந்து நமக்கு 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி அளவுலேயே வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஜிலேபிக்கு 3 ஜிலேபி 10 ரூபான்றது கரெக்டாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஜிலேபி சாப்பிட்டேன், 3 சாப்பிட முடியலை. எனக்கு கொடுத்துட்டேன், பெரியவனுக்கு. சின்னவனுக்கு இருமலாக இருக்கனால அவனுக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் இந்த தோசையை வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த தோசையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஹார்லிக்ஸ் கொஞ்சம் கலக்கி வச்சுருந்தேன் பசங்களுக்கு. அதிலே வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் இந்த மாதிரி டிப் பண்ணி பையனுக்கு ஊட்டி விட்டேன். நான் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சூடாக வந்து ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டேன். ஆனால் பையனுக்கு வந்து ஃபீவராக இருக்கனால நல்லா மென்று சாப்பிட முடியாதனால இது வந்து அப்படியே கொஞ்சம் ஊற வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப சாஃப்டாகிடும், சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு 3 தோசை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 3ல் வந்து 2 பேருக்கும் ஒன்று ஒன்று, எனக்கு ஒன்று. சாப்பிட்டு காலையில் முடித்து பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்ச அப்புறமா பசங்களை 10 மணிக்கு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பின அப்புறமா தான் நான் சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பித்தேன். ஆக்சுவலி அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டில் ஆட் ஆகிடுச்சு. நான் ஆட் பண்ணும்போது சாப்பாடு வந்து செஞ்சுட்டு பட்டாணி குழம்பு வந்து இந்த மாதிரி இருந்தது. சாதம் வந்து இவ்வளோ தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா பசங்க வந்து ஸ்கூலில் சாப்பிட்ருவாங்க, அதாவது பெரியவன், சின்னவனுக்கு தோசையும் இருக்குது. அதனால் நான் சாதம் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். இவ்வளோ தான் சாதமே. சின்னவர் வந்து டிவி பார்த்துட்டு படுத்துகிட்டே இருந்தார். உடம்பு முடியல. உடம்பு நல்லா இருந்தால் சுத்தமாக படுக்கவே மாட்டார். இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டே இருப்பார். இப்போ உடம்பு முடியலனால படுத்துகிட்டே இருந்தான். சரி கூப்பிட்டு அவனை தோசையை சாப்பிட சொன்னால் அவன் ஒரு தோசை கூட சாப்பிடல. ரெண்டே ரெண்டு வாய் தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் மீதி தோசையும் அப்படியே வச்சுட்டேன். பெரியவன் வந்து ஈவினிங் வந்த அப்புறம் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு நான் வந்து சாதமும் பட்டாணி குழம்பும் எடுத்திருந்தேன். எனக்குமே சாப்பிட்றதுக்கு மனசே சரியில்லை, அதனால் இதுதான் சாப்பிட்டேன். மீதியை வந்து மாடு தொட்டியில் வச்சுட்டேன், மாடு சாப்பிடுவாங்கனால. அதுக்கப்புறம் மதியம் எல்லா வேலையும் முடிஞ்சு பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சு அப்புறமா கொஞ்ச நேரம் படுத்தேன். அப்படியே தூக்கம் வந்துடுச்சு. சின்னவனுக்கு தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஜஸ்ட்டு வந்து படுக்க வச்சேன். அவனை தட்டி கொடுத்துட்டு நானும் அப்படியே பக்கத்துலேயே தூங்கிட்டேன். சரியான தூக்கம் இன்றைக்கி. எப்போவுமே பகல் தூங்க மாட்டேன், இன்றைக்கி பயங்கரமாக தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா எந்திரிச்சு பார்த்தா 4 மணி ஆகிடுச்சு. பெரியவன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு பெரியவனை வந்து ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பிட்டு அவனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிப்பான். ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அவன் கிளம்புன அப்புறமா நான் வந்து சின்னவனை கொஞ்சம் எழுப்புனா அவன் எந்திரிக்கல, இன்னும் தூங்குறேன்னா சரி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்கின அப்புறம் எழுப்பலாம் அப்படின்னு வெளியில் போயிட்டு பார்த்தா மாடு வந்து வீட்டு பின்னாடி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பில்லெல்லாம். ஆக்சுவலி பாருங்கள், வீட்டு பின்னாடி எவ்வளோ பில்லு வந்து சேர்ந்துருச்சு. இங்கே வந்து கத்திரிக்காய், காலிஃப்ளவர், கோஸ் எல்லாம் நிறைய வச்சுருப்போம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து மழையாக இருக்கிறதுனால எதுவுமே பண்ணலை. அதோட மாடு வந்து இந்த பக்கம் சைட்லேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அந்த பில்லு. ஆக்சுவலி இது வந்து நெல் நிலத்துல போடுறதுக்கு ரெடி பண்ணது. நிலத்துல போட்டு மீதியானதை அப்படியே விட்டுட்டாங்க. எங்கள் மூத்தார் தான் இந்த பக்கம் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மீதியை வச்சுருந்தாங்க. சரி நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன் மாடு என்ன பண்ணுறாங்கன்னு. பார்த்தா திடீர்னு சரியான மழை. அப்புறமா மாடு வந்து அந்த பக்கம் பக்கத்து நிலத்துல போயிட்டு அங்கே நெல்லெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா போயிட்டாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் சரியான மழை. அதுக்கப்புறம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் மழையே பார்த்துட்டு இருந்தேன். மழையை பார்த்துட்டு எந்திரிச்சு சரி பையனை வந்து எழுப்பலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனேன். அப்பா வந்து ஏதோ கேட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்டு அவங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு யாருக்கும் ஃபோன் பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன். அவங்க பேசிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் வந்து இந்த மழையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, சந்தோஷமாக. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடு வந்து சமைக்கிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓட்டையாயிடுச்சுங்க. ஆக்சுவலி ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க பொரி போட சொல்லி, போட முடியலன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். எதுக்காகன்னு பாருங்கள், இந்த வீடு ஃபுல்லாக வந்து மழையாக இருக்குது. ஒடிஷாவில் வந்து இப்போ 1 மந்த் ஆகிடுச்சு, தொடர்ந்து மழையாக தான் இருக்குது. பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே வந்து மழை. விறகுமே ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. மேலே வந்து விறகு வச்சுருந்தது, விறகும் வந்து வாங்கணும். இந்த ஓலையெல்லாம் நனைஞ்சு போச்சு. இந்த ரூம் மேலே வந்து இப்போ தான் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1 மந்த்து தான் ஆச்சு இந்த கவர்லாம் வாங்கிட்டு வந்து கட்டினார். அவர் சென்னை கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு 2 மந்த்ஸ் போல் ஆச்சு. நல்லா வந்து ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் திடீர்னு பார்த்தா நிறைய குரங்கெல்லாம் வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதை வந்து ஓட்டை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து பட்டாணி குழம்பு செஞ்சு வச்சுருந்தேன். பெரியவன் டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா பட்டாணி குழம்புல கொஞ்சமாக வந்து வடை வந்து போட்டுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. வடை வந்து இந்த மாதிரி இந்த பட்டாணி குழம்புல போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒடிஷாவில் ஆக்சுவலி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே இதாங்க. பட்டாணி குழம்புக்கு வடை, பக்கோடி இந்த மாதிரி வந்து செய்வாங்க. அதோட தயிர் வடை இதெல்லாம் செய்வாங்க. பொரி, மிச்சர், டீ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் சாப்பிடுவாங்க காலையில் டிஃபனாக. பட்டாணி குழம்பு எக்ஸ்ட்ரா செஞ்சதுனால ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். ஈவினிங் டைம்லேயும் விற்கிறாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே இதை விற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டாணி குழம்போட அந்த வடையெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. அதனால் சரி பசங்களுக்கு இன்றைக்கி எதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தேன். சின்னவர் வந்து படுத்துக்கிட்டே சாப்பிட்னா, அப்புறம் எந்திரிச்சு உட்கார சொன்னேன், எந்திரிச்சு உட்காந்தான். அதுக்கப்புறம் சரி படுக்க சொன்னால் இல்லை தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அம்மா புடவை கொடுத்தோடனே போத்திக்கிட்டு படுக்கணும் அப்படின்னு சொன்னால், சரி புடவை கொடுத்தா போத்திக்கிட்டு படுத்துட்டு இருந்தான். நான் வந்து பெரியவனை கொஞ்ச நேரம் படிக்க சொன்னேன். அவன் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் டியூஷன்லேருந்து கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டான். முடிச்சுட்டு ஸ்கூல்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஹோம்ஒர்க்கு அதையும் பண்ணி முடிச்ச அப்புறமா நான் வந்து உட்காந்துட்டு லைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று லைவ் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் என்னென்னு தெரியலை, கமெண்ட் சரியாக வரலைன்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் சீக்கிரமாகவே. இன்றைக்கி வந்து லைவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மதியம் அப்பா கோயிலேருந்து பூஜை பண்ணிட்டு வரும்போது இந்த பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி இதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிரில் இந்த தோல் எடுத்த அப்புறமா அந்த பயிர் இருக்குது இல்லைங்களா, பாசிப்பருப்பு, அதை வறுத்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. பால், தேங்காய் துருவல், சாதம், பச்சரிசி போட்டு சாதம் செஞ்சுருக்காங்க. பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பால் சேர்த்துருக்காங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்காங்க. சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு மேலே எங்கெங்க நான் சாப்பிட்றது, ஏன்னா ஆல்ரெடி சாதமும் நான் செஞ்சதே மதியத்தில் செஞ்சது கொஞ்சம் தான் செஞ்சேன், அதுலேயும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதோட சாதமும் நிறைய இருக்கிறதுனால சரி இதை மாடுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொஞ்சமாக பிரசாதம்ன்றதுனால கொஞ்சமாக சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே வச்சுட்டேன், மாடு வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பட்டாணி குழம்பு கொஞ்சமாக வச்சு கஞ்சி சாதம், இவ்வளோ சாதம் தான் மீதியாக இருந்தது. இது வந்து ஒரு இந்த கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க, எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து எடுத்திருந்தேன். சரி இதோட சேர்த்து பட்டாணி குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, என்னன்னு தெரியல, மனசு சரியில்லை. அதுக்கப்புறம் சரி இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா சின்னவன் வந்து எதுவும் வேண்டான்னு சொல்லி அழுதான். அதனால் அவனுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பிஸ்கெட் மட்டும் ஒரு 2 கொடுத்தேன், சாப்பிட்டான். பெரியவனுக்கு வந்து சாப்பிட வேண்டான்னு சொல்லிட்டான். அவன் வந்து கோயிலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தான். கோயிலில் சாப்பிட்டு வந்த அப்புறமா சரி படுக்கலான்னு சொல்லி சின்னவருக்கு தலையில் இந்த மாதிரி அந்த நம்ம கோல்டு பிடிச்சா வைப்போம் இல்லைங்களா, அதனால் அதே மாதிரி தலையில் இந்த மாதிரி கர்ச்சிப் வந்து தண்ணியில் வச்சு ஐஸ் வாட்டரில் எடுத்து புழிஞ்சு அவன் தலையில் வச்சேன். அழுதுட்டு இருந்தானால சில்லுன்னு தலையில் வச்சோன்னே அழ வந்துருச்சு. அதனால் அண்ணா வந்து சிரிக்க வச்சுட்டு இருந்தான். பக்கத்தில் படுத்துட்டு அவனை வந்து கிச்சு கிச்சு மூட்டிகிட்டு இருந்தான். நானும் சரி சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி படுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்புனோடனே கரெக்டாக வந்து படுக்கலான்னு போன உடனே அப்பா வந்தாங்க. அப்பா வந்து என்ன கேட்டாங்க, உனக்கு அந்த சீயா வைக்க தெரியுமான்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பிளாகில் பார்த்துருப்பீங்க, அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி காலில் வச்சுட்டு அதை நீ பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ எப்பா எனக்கு வேணாம்ப்பா பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஏன் வெய் எனக்கு அது வந்து வச்சா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம் வச்சா எவ்வளோ வலிக்குது, எவ்வளோ கத்துறீங்க, அதில் வேறு வச்சா நல்லதுன்னு வேறு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சொன்னேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து சரி நான் அம்மா வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. ஏன்னா அம்மா வந்து இன்னும் வரலை, அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வந்து சொல பூஜைன்றதுனால அப்பா கோயிலாண்ட போய் தூங்குறதுனால அம்மாவும் எங்கள் நாத்தனாரோட பையனும் படுத்துப்பாங்க இங்கே. அதனால் அப்பா வந்து சீக்கிரமாக கோயிலாண்ட கிளம்பும் போது பூஜை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்புனாங்க. மாமியார் வரல, நல்லா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் வந்த உடனே நான் வந்து மிளகு வத்தி கொளுத்தி கொடுத்தேன். திரியெல்லாம் எடுத்து சொரிசு அதாவது கடுகெண்ணெயில் போட்டு அதை வெளியே எடுத்து நெருப்பில் வச்சு அந்த எண்ணெயை கொண்டு போய் சுட சுட அப்படி இருக்கணுமா, அந்த எண்ணெயை அது மேலே வச்சு நம்ம அமுக்கணுமா. ஐயோ, பார்க்கும் போதே கண்ணில் தண்ணியே வந்துடுதுங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அது. ஏன்ப்பா இதை பண்ணுறீங்கன்னா கூட கேட்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ட்ரெடிஷ்னலு அது மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் பண்ணலாம்ப்பா, அதுக்கேற்ற டைமிங் இருக்கணும். இப்போ வந்து இது எதனால் வருதுன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறமா மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி வேறு வழியே இல்லை, அவங்க சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. சரின்னு சொல்லி அவங்க கிளம்புன அப்புறமா கதவை சாத்திட்டு வந்து படுத்துட்டோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.